ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Feeding டிப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரக்காய் பற்றி தான். பாட்டில் கார்டு. இந்த சொரக்காயில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காய் அடிக்கடி சாப்பிட்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரின் ப்ராப்ளம் இதெல்லாமே சரியாகும். வயிறு எரிச்சல், அஜீரணம் பிரச்சனைகள் இதுவும் சரியாகும். கண் எரிச்சல், கண்ணு வலி இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்து சொரக்காய் அடிக்கடி சாப்பிட்டோம்னா சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அம்மாக்களுக்கு வந்து டெலிவரிக்கு அப்புறம் மைண்டு டிப்ரெஷன் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கும் சொரக்காய் அடிக்கடி சாப்பிட்டோம்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். டெலிவரிக்கு அப்புறம் நம்ம உடம்புல நீர் சத்து ரொம்ப கம்மியாயிடும். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த சொரக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தண்ணி காய்கறிகள் நம்ம நிறையா சேர்த்துக்கணும். தண்ணியும் அதிகமாக குடிக்கணும். அதே மாதிரி நம்மளோட மெயின் திங் தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான காய். கண்டிப்பாக சொரக்காய் நம்ம சாப்பிடும்போது தாய்ப்பால் இன்க்ரீஸ் ஆகிற டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிய வரும். வாரத்துக்கு ஒரு தடவை சொரக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு வேறு வெஜிடபிள் பற்றி பார்க்கலாம். Thank you friends.